ஒரு மட்டன் குழம்பு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறேன். பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம் இவ்வளோ தொளிச்சுக்கோணும். இதில் ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வணக்கி விட்றேன். ஒரு கிலோ மட்டனுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கட்டை பூண்டு, இதை தொளிச்சு இந்த மாதிரி வந்து கொட்டுக்கல்லில் போட்டு நச்சு வச்சுக்கோங்க, கொட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த வெங்காயம் தொளிக்கும் போது ஒரு அஞ்சாறு வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இது நாளைக்கு தாளிக்கிறதுக்காக. முதல்ல அந்த ஒரு கிலோ வெங்காயத்தை ஒரு கிலோ அந்த ஆட்டுக்கறியை வந்து கழுவி அதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, லைட்டாக ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு குக்கரில் ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கறியில் இருக்கிற கொழுப்பை பிரித்து வச்சுக்கோங்க. அதை வந்து குக்கரில் சேர்க்கக்கூடாது. இது மிளகாத்தூள், அதாவது வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் அரைச்சிருக்குது மிளகாய் போட்டு. அதனால் இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடணும். இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அதில் மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் மல்லித்தூள் போடணும். இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். மல்லித்தூள் ஒன்றுனா போட்டாலும் பிரச்சனை இல்லை. இதில் வெறும் மல்லி இல்லை, இதில் சீரகம், மிளகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறேன். இன்னும் அரை ஸ்பூனு மிளகாத்தூள் போடுறேன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். குழம்பு உண்டுனா வேணுன்னா பொடிகளை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோணும். அடுத்தது மஞ்சள் பொடி போடணும், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இது கடையில் விற்கிற மிளகாத்தூள் பாக்கெட்டு, தனி மிளகாய் தூளும்பாங்க. இதில் ஒரு ஸ்பூன் போடுறேன். எல்லாம் அளவு பார்த்து வச்சுக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன். இது ஆப்ஷன் தான். கறி மசாலா தூள் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம போட்ட நம்ம எடுத்த எல்லா பொடியும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிடு. இந்த சூடே போதும். இனி இதை ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிக்கிறோம். கருவேப்பிலையும் ரெண்டு போட்டுக்குங்க, மணமாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை பாருங்கள், ஒரு ரெண்டு கொத்து, நல்லா பெரிய கொத்தாக இருந்தால் ரெண்டு, சின்ன கொத்தாக இருந்தால் மூணு, இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இது உருவி வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. நாலு மிளகாய் எடுத்துக்கோங்க, வர மிளகாய். அப்புறம் வெங்காயத்தை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிளகாய் எப்படி அரிகிறதுன்னு அரிஞ்சு வைக்கிறேன் பாருங்கள். இப்படி மிளகாயை அரைப்பாதியாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. விதையை ஊற்றுருங்க, இந்த மாதிரி விதையை ஊற்றுருங்க. காம்பையுமே கிள்ளிடுங்க.
இது ஆறிடுச்சு. இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க வேண்டியதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். வெங்காயத்துலேயே தண்ணி இருக்குது. முதல் சுற்று வந்து அப்படியே சும்மா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றி இதனோட மசாலா இதை தண்ணியவே ஊற்றி அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அப்புறம் வேணுனாலும் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. இப்படி நைஸாக அரைச்சிக்கோங்க. இனி இதையே தண்ணி ஊற்றி கலக்கிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் கலக்கலை, கலக்கிறேன். ஏன்னா நீங்கள் அதை போடும்போது எல்லாம் கெட்டியாக இருக்குது, உங்களுக்கு அதை கலக்கிற கஷ்டமாக இருக்குது. ஆரம்ப ஸ்டேஜுக்கு இது மாதிரி இல்லைன்னா மிக்சியிலேருந்து கொட்டியே தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பிரியாணி பொருளில் வந்து இது இப்படி ஒரு பொருள் கொடுப்பாங்க. இது பேர் கடல் பாசி. பாருங்க, வித்தியாசமாக இருந்தாங்க. இது இது கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்போ தான் வாசனையாக இருக்கும். இது மட்டும் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சோம்பு, அப்புறம் கிராம்பு ரெண்டு, இந்த வே கருப்பாக இருக்கிறது கிராம்பு அது ரெண்டு, சோம்பு வந்து ஒரு ஒரு அரை டீஸ்பூன், அப்படியே காமிச்சுன்னு அந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு, கிராம்பு, அந்த கடல் பாசி இதை முதல் வந்து எண்ணெயில் போடுறோம். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போடுறோம். இதுதான் கடுகு உளுத்தம் பருப்பு இது போடுறோம். இவ்வளோ கொஞ்சமாக போட்டால் போதும். இவ்வளோ எண்ணெய் பாருங்கள், ஒரு மூ மூணு ஸ்பூன் எண்ணெய். இதில் பார்த்தா ஒரு டம்ளரில் ஒரு கால் கிளாஸுக்கு கம்மியாக தான் ஊற்றுறேன். எல்லாம் எண்ணெய் நிறைய ஊற்ற சொல்லுவாங்க, நான் எல்லாம் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றி பண்ணுவேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு, போசி வச்சாச்சு. இந்த தண்ணி இதில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் இந்த எண்ணெயை ஊற்றுவேன். பாருங்கள், எண்ணெய் ஊற்றுறேன். பாருங்கள், போசி ஏற்கனவே காஞ்சிட்டதுனால நான் போடுறேன். இங்கே பாருங்கள் எப்படியாவது பார்த்தீங்களா. இன்னும் கடுகு போடுறோம். ரெடி. வெங்காயம் வரமிளகாயை போட்டுறோம். போட்டு கருவேப்பிலையை போடுறோம். அடுப்பை சிம்மில் வச்சுருந்தேன், கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைக்கிறேன். என்னடி வேணும் உனக்கு? அப்புறம் இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கணும்.
தெரியலைங்க, எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
கெடன்னு இல்லை,
சரி, போயிட்டு வாங்க.
ஆ கொஞ்சம் போட்டு சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் கறி போட்டுறோம். கறி வந்து தண்ணி இல்லாமல் வெறும் கறி மட்டும் போட்டு இதில் வணக்கிறோம். என்னடா உப்பே போடலன்னு நினைக்காதீங்க. கறி வேகும் போதே உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ அந்த மசாலாலாம் ஊற்றுனதுக்கப்புறம் பார்க்கலாம் எந்த அளவுக்கு உப்பு தேவைப்படுதுன்னு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். கறி வேவிக்கிற தண்ணியே இருக்கிறதுனால மசாலாவில் கலக்கும்போது தண்ணி கம்மியாக கலக்குங்க. அப்புறம் இந்த தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ மசாலா ஊற்றிக்கலாம். அப்புறம் அந்த கறியோட வாட்டரையும் ஊற்றிக்கலாம். இது தண்ணி தண்ணி வந்து சுண்டுச்சுன்னா ஆச்சு குழம்பு. இது கலக்கி பார்த்து உப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்குறோம். உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதில் உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் பாட்டு போட்டுக்கலாம். ஏன்னா சுண்டும் போது இன்னும் உப்பு அதனோட உப்பெல்லாம் வெளியே வரும். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது இப்போ ஒரு தட்டம் போட்டு மூடிட்டேன். இனி இது வந்து சுண்டுனதுக்கப்புறம் காமிக்கிறேன். முந்திரி இது ஆப்ஷன் தான், இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா பொட்டுக்கடலை போடலாம். இது பேர் சோம்பு. சோம்புங்கிற இதுக்கு பேர் கசகசா. சோம்புன்னு ஒரு கசகசா சோம்போடு கொடுப்பாங்க. இது கொஞ்சம் ஒரு துளி தேங்காய் இதெல்லாம் போட்டு மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து அந்த குழம்பு கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறம் ஊற்றுறக்கு. குழம்புல காரம் இருக்குதான்னு பார்த்துங்க. பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. கொஞ்சம் எனக்கு காரம் பத்தலை, மிளகா பொடி போட்டிருக்கேன், தனி மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். இந்த அளவு தண்ணி சுண்டோடனே அந்த அரைச்ச தேங்காய் விழுத உள்ளே ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு கொதி விட்டு நிறுத்திட வேண்டியதான். இதோட முடிஞ்சது. இதில் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை நாளை போட்டு இறக்கிடலாம். கொழுப்பு போட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு நிறுத்திடுங்க. கொழுப்பு போடுறது சொல்ல கொழுப்பு போட்டு.